ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, கடந்த காலத்தை நினைத்தால் உனக்கு கண்ணீர் தான் வரும். நிகழ்காலத்தை நினைத்தால் மனதில் பதட்டமும் பயமும் தான் வரும். இந்த நொடி, இந்த நிமிடம், இதுதான் உண்மை. உனக்காக நல்லது சொல்ல வந்த என்னை கூட கவனிக்காமல் அப்படி என்ன உன் மனதுக்குள் யோசனை செய்து கொண்டிருக்கிறாய்? எல்லாம் உனக்கான நல்லதை தான் நான் சொல்வேன் என்று நீ அறிய மாட்டாயா? இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் என்னென்னவோ நடக்கப் போகிறது. நான் சொல்வது எல்லாம் உன் வீட்டில் நடக்கிறதா என்று உற்று நோக்கி கவனித்துப்பார். உன் வீட்டில் உனக்கான நல்லதை உன் மனம் விரும்பியவாறு நடத்தி கொடுக்கப் போகிறேன். நீ மகிழ்ச்சி அடைவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை உன் வீட்டிலும் உன் வாழ்க்கையிலும் நான் நடத்தப் போகிறேன். என் செல்லமே, முதலில் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு நாளை என்ன நடக்கும், நாளை என்ன செய்ய போகிறோம் என்று கவலைப்படுவதை இப்பொழுதே நிறுத்திவிட்டு இந்த நிகழ்காலத்தில் இந்த நொடியில் கவனத்தை செலுத்து. இப்பொழுது நீ என்ன செய்கிறாய் என்பதை பொறுத்துதான் நாளைய நாள் மட்டுமல்ல உனது எதிர்காலமும் அமையும். எதை யோசித்தாலும் உடனே செய்யப்பார். வாய்ப்பு என்பது ஏரி போல, அதை பற்றி நீ யோசிப்பதும் செயல்படுத்துவதும் பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் இருக்கும். இப்பொழுது உன் மனதில் நீ யோசிக்கக்கூடிய எண்ணங்கள் உயர்வானதாக இருந்தால் அந்த யோசனைகள் உன் வார்த்தைகளில் வெளிப்படும். நீ பேசும்போது நல்ல வார்த்தைகளை பேசுவாய். இதுவே உனக்கு தொடர்ந்து பழக்கமாக மாறிவிடும். நேர்மறையாக உயர்ந்ததாக மாறிவிடும். என் செல்லமே, நீ சந்தோஷம் என்பது பிரச்சனைகளில் இல்லாத வாழ்க்கையில்தான் இருக்கிறது என்று நினைக்கின்றாய். ஆனால் வாழ்க்கை என்று எடுத்துக்கொண்டாலே அதில் பிரச்சனைகளும் வேதனைகளும் இருக்கத்தான் செய்யும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து எப்படி போராடுகிறாயோ அதை பொறுத்து உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் விரைவில் கிடைத்துவிடும் என்பதை புரிந்து கொள். நல்லது நடந்தால் அதற்காக பெருமைப்படு, நடக்கவில்லை என்றால் அதைவிட அதிகமாக பெருமைப்படு. ஏனென்றால் அதைவிட பெரிதாக இப்பொழுது உன் வீட்டில் நான் ஒரு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். கவலையிலும் சரி, மன வருத்தத்திலும் சரி, அமைதியாய் இருக்க பழகு. ஏனென்றால் அமைதி உன்னிடத்தில் இருந்தாலே இப்பொழுது எல்லா விஷயங்களையும் சந்தோஷமானதாக மாற்றி தந்துவிடும். நீ வாழ்கின்ற வாழ்க்கையை நினைத்து வெறுப்படையாதே. இதுவே ஒரு துன்பமான வாழ்க்கை என நினைக்கிறாய். ஆனால் இந்த வாழ்க்கை கூட கிடைக்காமல் எத்தனையோ பேர் துன்பத்தில் இருக்கிறார்கள் என்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் உன் வராகி அம்மா நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். நீ வேறொரு வாழ்க்கையை வாழ ஆசைப்படுகிறாயே, ஆனால் அந்த வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு உன்னை விட அதிகமான துன்பத்தை அடைகிறார்கள் என்பது உனக்கு தெரியுமா?
எல்லோரும் வாழ்கின்ற எளிய தோற்றத்தை வைத்து அவர்களுடைய தோற்றத்தை வைத்தும் அவர்கள் நன்றாக வாழ்கிறார்கள் என்று நினைத்து விடாதே. அவரவர்களது துன்பமும் கஷ்டமும் வேதனைகளும் அவரவர்களது வீட்டிற்குள் போய் பார்த்தால்தான் உனக்கு அது புரியும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களில் நல்லவர்கள் மட்டுமல்ல, சில தீயவர்களும் மிருக குணம் கொண்ட மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களையெல்லாம் சமாளிப்பதற்காகவாவது குள்ள நரியின் புத்தி உனக்கு கொஞ்சமாவது இருக்க வேண்டும் என் செல்லமே. குள்ள நரியின் புத்தி குழி பறிப்பதற்காக அல்ல. யார் விரிக்கக்கூடிய வலையிலும் யார் பறிக்கக்கூடிய குழியிலும் நீ விழுகாமல் இருக்க வேண்டுமானால் தந்திரமும் விவேகமும் கூட உனக்கு அவசியமானதாகத்தான் இருக்கிறது. நீ இல்லாத இடத்தில் உன்னை பற்றி என்ன பேசியிருப்பார்கள் என்பதை நீ ஒருபொழுதும் நினைக்காதே. அதை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்துவிட்டால் பிறகு உன் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. பிறகு இந்த உலகில் இருக்கும் எந்த ஒரு உறவும் உனக்கு நிலையானதாக இருக்காது. ஏனென்றால் உன்னிடம் உன்னை பற்றி பெருமையாக பேசும் பல பேரும் இங்கு பின்னால் போய் புறம் பேசக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். நீ கஷ்டப்படுவதையும் வேதனைப்படுவதையும் பார்த்து சிரித்து கேலி செய்யும் முதல் நபர்களாக அவர்கள்தான் இருப்பார்கள். இந்த உண்மையை நீ நன்றாக உணர்ந்து கொள். உனக்கு பின்னால் யார் என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும். பேசுபவர்கள் அங்கேதான் நிற்கப் போகிறார்கள். நீ அவர்களை கடந்து முன்னேறி போகப் போகிறாய் என்பதை உணர்ந்து கொள். உன் கரங்களை இறுக்கமாக பிடித்து கொண்டு உன்னை நான் முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்லப் போகிறேன். உன்னை யாராவது அவமதித்தார்கள் என்றால் காத்திருப்பதை முதலில் விட்டுவிடு. காத்திருப்பதும் தவறு. உன்னை அலட்சியம் செய்யும் மனிதர்களிடம் ஏதாவது தேடி கொண்டு போய் கொடுப்பதும் தவறு. நீ யாரிடமும் அலட்சியத்தோடும் அவமானத்தோடும் இருக்கக்கூடாது என்றுதான் உனக்கு துணையாய் உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை எந்த திசையில் செல்ல வேண்டும், நீ எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ சரியாக தீர்மானித்து விட்டால் போதும். அந்த வானத்தையும் நீ சுலபமாக எட்டி பிடித்து விடலாம் என் செல்லமே. மரத்தில் இருந்து உதிர்ந்து கீழே விழுகும் சருகு உனக்கு என்ன உணர்த்துகிறது என்று யோசித்திருக்கிறாயா? காய்ந்து போன அந்த இலை போலதான் மனிதர்களின் வாழ்க்கையும். அது முதலில் எப்படி இலை தழையாக பசுமையாக வளர்ந்து வருகிறது. அதன் பிறகு சிறிது சிறிதாக மங்கி போய் வாடி வதங்கி கீழே விழுகிறது அல்லவா? மனிதர்களுடைய வாழ்க்கையும் அப்படிப்பட்ட நிலையானதுதான். சந்தோஷமும் இன்பமும் துன்பமும் கஷ்டமும் அதற்கான முடிவுகளும் ஒரு கட்டத்தில் வந்துதான் தீரும். எதையும் யாராலும் தடுக்க முடியாது, மாற்றவும் முடியாது. அப்படி எதையும் மாற்றி அமைக்கும் சக்தி உனக்கும் இல்லை என்பதை புரிந்து கொள். என்ன நிகழ்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ள பழகு. ஒன்றை மட்டும் உன் மனதுக்குள் நினைத்துக்கொள் என் செல்லமே.
இன்றைய உன்னுடைய கஷ்டம் உனக்கு நிரந்தரம் கிடையாது. அதேபோல் உன்னை கஷ்டப்படுத்துபவர்களின் சந்தோஷமும் நிரந்தரம் கிடையாது. அவர்கள் எதற்காக சந்தோஷப்பட்டார்களோ திரும்ப அந்த கஷ்டத்தை நான் அவர்களுக்கே திருப்பி கொடுப்பேன். கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரி செய்து உன்னுடைய இஷ்டம் போல் உன்னை வாழ வைப்பேன். கெட்டது செய்தவர்களும் கெட்ட குணமுடையவர்களுமே நன்றாக வாழும் பொழுது என் செல்ல பிள்ளையான என் அன்பு குழந்தையான நல்ல பிள்ளையான உனக்கு நல்ல காலம் வராமலா போய்விடும்? உனக்கான காலம் வரத்தான் போகிறது. கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. நான் உன் வீட்டில் நடத்தக்கூடிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்த்து நீ மனம் குளிர்ந்து மகிழப் போகிறாய். காரணமின்றி யாரிடமும் யார் வாழ்க்கையிலும் நான் செல்வது கிடையாது, வாக்கு கொடுப்பதும் கிடையாது. உன் வாழ்க்கையிலும் பல பேர் உனக்கு பாடமாகவும் பாலமாகவும் வந்து போகிறார்கள். யார் உனக்கு என்ன பாடம் கற்றுத் தருகிறார்களோ அதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழப்பார். சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்கள் தான் உன் நினைவில் இருக்கும். ஆனால் உன்னை கஷ்டப்படுத்தி அழ வைத்த உறவுகள் ஆயுள் முழுவதும் உன் நினைவில் இருப்பார்கள் தானே. அப்படிப்பட்ட கெட்ட மனிதர்கள் செய்த நிகழ்வுகளை மறக்க முயற்சி செய். இந்த உலகத்தில் தாய் தந்தையரின் அன்பை தவிர மற்றவர்கள் செலுத்தும் அன்பு எல்லாம் எதிர்பார்ப்போடு தான் இருக்கும். அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் நிகழ்ந்துவிட்டால் அவர்கள் உன்னை கடந்து போய்க்கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை நீ செய்ய மாட்டாய் என்று தெரிந்தாலும் உன்னை விட்டு விலகுவதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்கும் மனிதர்கள் நிறைந்த கலியுக காலமாகத்தான் இருக்கிறது. உண்மையை புரிந்து கொள் என் செல்லமே. விளக்கிற்கு அடியில் படர்ந்து இருக்கும் இருள் யாருக்கும் தெரிவதில்லை. விளக்கின் மேலெரியும் அந்த தீபத்தின் மூலமாகத்தான் எல்லோரும் பிரகாசத்தை உணர்கிறார்கள். அந்த விளக்கின் அடியில் எப்பொழுதும் இருளாகத்தான் இருக்கும். அப்படி இங்கு சிரித்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களின் சிரிப்புக்கு பின்னால் சிதறி கிடக்கும் சோகங்களும் கவலைகளும் யாரும் நினைப்பது கிடையாது. உன் வாழ்வில் இருக்கும் சோகத்தை அறிந்த உன் வராகி அம்மா எல்லாவற்றையும் சரி செய்து உன் வாழ்க்கையில் பிரகாசமான வெளிச்சத்தை கொடுக்க போகிறேன். நீ செய்யக்கூடிய செயலில் உண்மையும் நேர்மையும் இருக்கும் வரை நீ எதற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. கர்வத்தோடு நான் இப்படிதான் என்று சொல்லிக்கொண்டே உன் வாழ்க்கையை வாழப்பார். உன்னுடைய எல்லா விஷயங்களையும் நல்லதாக நடத்தி தருவது உன் வராகியின் பொறுப்பு. எல்லாமே உனக்கு சிறப்பாக நடக்கும். எதற்கும் கவலைப்படாதே, எதை நினைத்தும் பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்காக இருக்கிறேன். நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.